ஓ, இங்க வந்துட்டீங்களா?
இப்போ யாழ்ப்பாணத்தில் வெளியே போனால் பாயசம் இருக்கா? முந்திரி பருப்பு இருக்கா?
என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது.
இருக்கு. இதான் முதல் ட்ரிப்பு நான் வரேன் யாழ்ப்பாணத்துக்கு.
தமிழர்களை சந்தித்தேன், முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன்.
நாலேஜ் இல்லை, நான் நிறைய படம் பார்த்ததில்லை.
கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் பாட்டு எழுதியது போல இன்னும் நல்ல பாடல்கள் வர வேண்டும்.
அடுத்து உங்களோட படம் என்ன? அதை பற்றி சொல்லுங்க.
அடுத்து பார்த்தா ஸ்கிரிப்ட் ஒர்க் எழுதிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுவேன்.
பாஸ்கரன் அண்ணாவோட ஸ்டைலா வந்துருக்கீங்க மாசா.
உங்கள் கனவு நனவாகிவிட்டது, இன்னொரு கனவும் இல்லை.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியூடாக வந்து இன்றைக்கு நாங்கள் சந்திக்கிறோம். இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஏன் வந்தாங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு வந்து இந்தியாவிலேருந்து சில முக்கியமான உங்களுக்கு மிகவும் நன்றாக தெரிஞ்ச நடிகர்கள், அதே மாதிரி கலைஞர்கள் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து, குறிப்பாக ஒரு 8 பேருக்கிட்ட யாழ்ப்பாணத்துக்கு வந்து வருகை தர இருக்கிறோம். நிறைய பேரெல்லாம் வந்து வரவேற்கிறதுக்கு எல்லாம் காத்து கொண்டிருக்கிறோம். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முக்கியமாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் கவிஞர் வைரமுத்து அவர்களும் அதே மாதிரி அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு பல தடவைகள் வந்திருக்கிறான்னு சொல்லி நினைக்கிறேன். அதே மாதிரி எஸ்கே சூர்யா அவர்களும் வந்து இன்றைக்கு இங்கே வந்து வர இருக்கிறோம். அவரோட சேர்த்து இன்னும் 8 பேர் இயக்குநர்கள் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து வர இருக்கிறோம். என்னத்துக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மில்லர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஈழத்து திரைப்படம் ஒன்றை வந்து இன்றைக்கு வந்து ஆரம்பித்து வைக்க போயிடும். அந்த திரைப்படத்துக்கான தயாரிப்புகளை வந்து அதை விட்டுட்டு தான் இன்றைக்கு வந்து இந்த கலைஞர்கள் வந்து வர போயிடும். அது தொடர்பாக தான் இந்த காணொலி வந்து அமைய போது. எங்களோட சேனலுக்கு யாரா புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலியை வந்து பாருங்க. இந்திய பிரபலங்களை வந்து வரவேற்கிறதுக்காக பொக்கியோட எல்லாம் வந்து ஆட்கள் போய் கொண்டிருக்கணும். கலைஞர்களை வந்து வரவேற்கிறதுக்கு ஈழத்து கலைஞர்களும் வந்து ஒன்று கூடி பொக்கிகளோட எல்லாம் வந்து வந்திருக்கணும். அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இந்த ஐபிசி ஊடகத்தினுடைய பாஸ்கரன் அவர்களும் வந்து பாஸ்கரன் அண்ணா அவர்களும் இன்றைக்கு வந்து இங்கே வந்திருக்கிறார். இந்த கலைஞர்களை வந்து வரவேற்கிறதுக்கு. பாருங்க, இந்த கலைஞர்களை வரவேற்கிறதுக்கு எவ்வளோ நிறைய ஆட்கள் வந்திருக்கணும்னு சொல்லி. ரஞ்சித், என்ன மாதிரி எஸ்கே சூர்யா பார்க்க வந்தீங்களா? எல்லாரும் வந்து பொக்கிகளோட காத்து கொண்டிருக்கணும்.
என்ன மாதிரி யாழ்ப்பாண வருகை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
யாழ்ப்பாணம் என் நண்பர் பாஸ்கரன் கந்தையா படம் தயாரிக்கிறார். மில்லர் என்ற தலைப்பு வைத்திருக்கிறார். அந்த படத்தின் தொடக்க விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன். கலையும் மொழியும் வளரக்கூடிய சூழல் யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஒரு அனுபவம் மிக்க இனமாக தமிழ் இனம் மேலோங்கி நிற்கிறது. அந்த அனுபவங்கள் படமாகும் என்று நம்புகிறேன். மனதில் வலியும் மார்பில் தழும்பும் உள்ள இனம் கலையிலும் மேலோங்கி நிற்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படத்தை தொடங்கி வைக்கிறோம், வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
வாழ்க. மகிழ்ச்சி எல்லாரையும் பார்க்கறது. இந்த வண்டி
இது
தம்பி கூட வந்த தம்பி யாரு? ஓ, இங்க வந்துட்டீங்களா?
பாஸ்கரன் அவர்கள் வர வைக்கிறதுக்காக வந்திருக்கிறார்.
வைரமுத்து அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தை பற்றி அவர் மிக சிறப்பான
உங்கள் கனவு நனவாகிவிட்டது. இன்னொரு கனவும் நனவாகும், கலைக்கனவும் நனவாகும். வாழ்த்துக்கள்.
சார், யாழ்ப்பாண வருகை உங்களுக்கு இது எத்தனை தரம்? உங்களுக்கு அதை பற்றி என்ன நீங்கள் உளமாற சொல்றீங்க?
இது இரண்டாம் தரம் வருகிறேன். முதல் முறை வருகிற போது நிறைய வலிகளோடு வந்தேன். எல்லா இடங்களையும் பார்த்தேன், தமிழர்களை சந்தித்தேன், முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன். அந்நாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் யாழ்ப்பாணம் வந்திருந்தேன். இப்போது கலைப்பயணமாக வந்திருக்கிறேன். இரண்டுக்கும் மாறுபாடும் வேறுபாடும் இருப்பதாக உணர்கிறேன்.
இந்த படத்தை நீங்கள் பாட்டு ஏதாவது எழுதுறீங்களா?
இதுவரைக்கும் எனக்கு தகவல் இல்லை.
இனிமேல் தகவல் வரும் பொருள்.
நான்
இனிமேல் தகவல் வரும் பொருள்
தகவல் வந்தால் எழுதலாம்.
எழுதலாம்.
ஒரு ஈழப்படத்திற்கு பாட்டெழுதுவது மகிழ்ச்சி அல்லவா? விடைகொடு எங்கள் நாடே என்று கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் பாட்டெழுதியது போல இன்னும் நல்ல பாடல்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது. அது என்னால் உணர முடிகிறது. என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன. அதை சொல்ல முடியாது, அதை உணரத்தான் முடியும். அதை சொற்களில், பாடல்களில், வசனங்களில், கதைகளில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
அப்போ எதிர்காலத்தில் மணித்திரன் சாரோட நீங்கள் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறோம். அந்த மணித்திரன் சாரோட நீங்கள் எழுதின பாட்டுகள் இன்னும் மறக்காத. ஏஆர் ரஹ்மான் சாரோட அவ்வளவு வேறு விஷயம். அந்த அந்த பாடல்கள் மறக்கவே மறக்காது எங்களுக்கு. எதிர்காலங்களை அதை எதிர்பார்க்கலாமா?
எனக்கும் தான் மறக்காது. வாழ்த்துக்கள். பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
கவிஞர் வைரமுத்து அவர்களுடைய வரவேற்பு, அவருடைய சொன்ன வார்த்தைகள் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ
வணக்கம் சார். வணக்கம். யாழ்ப்பாண வருகையை பற்றி உங்களுடைய கருத்து?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கேன்.
அடுத்து உங்களுடைய படம் என்ன? அதை பற்றி சொல்லுங்க.
அடுத்து பார்த்தா ஸ்கிரிப்ட் ஒர்க் எழுதிக்கிட்டு இருக்கேன். அடுத்து சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணணும்.
யாரை வச்சு எடுக்கிறதா பிளான் பண்ணிருக்கீங்க?
இல்லை, ஸ்கிரிப்ட் எழுதிட்டு தான் ஹீரோ முடிவு பண்ணணும்.
ஓகே. இது எங்கட பாயாசம் மாமா வர.
ஆமாம்,
வணக்கம் வணக்கம் வணக்கம். யாழ்ப்பாண வருகையை பற்றி என்ன சார்?
அது ரொம்ப மகிழ்ச்சி. முதல் இலங்கைக்கு வர்றோம், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நல்ல ஸ்டைலாக வந்துருக்கீங்க மாசா.
ஆமாம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
உங்களை பார்த்து எங்க சந்தோஷமா இருக்கு ரொம்ப.
அடுத்த ப்ரோக்ராமில் கண்டிப்பாக.
அந்த அந்த பாயாச டயலாக் மட்டும் உங்களுக்காண்டி இருக்கா இருக்கா அந்த அந்த
இப்போ யாழ்ப்பாணத்தில் வெளியே போனால் பாயசம் இருக்கா, முந்திரி பருப்பு இருக்கா? அப்போ சாப்பிட்ருவோமா? அப்போ போவோம்.
மாசா வந்துருக்கீங்க.
நன்றி.
வணக்கம் சார், என்ன மாதிரி யாழ்ப்பாண வருகையை பற்றி?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதான் முதல் ட்ரிப்பு நான் வரேன் யாழ்ப்பாணத்துக்கு. ரொம்ப ஒரு கனவோடு வந்திருக்கேன். யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே.
அண்ணா
பாஸ்கரன் அண்ணாவோட வந்து கண்டுபிடித்து தன்னுடைய அன்பை வந்து பரிமாற்றிக் கொள்கிறார்கள்.
முன்னாடி போகிறேண்ணே.
அங்கே போயிட்டு
இது மிகப்பெரிய உலகளவில் ஒரு பெரிய ஒரு படமாக தான் இருக்குது. அது மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும், ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.
மில்ல திரைப்படத்தினுடைய முன்னோட்டம் ஏதாவது பார்த்தீங்களா?
இல்லை, இது நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து அடுத்து இந்த ஃபங்க்ஷனில் நான் பேசுகிறேன்.
இந்த படத்துல நீங்கள் ஏதாவது நடிக்கிற மாதிரி?
நான் நடிக்காமல் போனேன்னா விட்டுற மாட்டேன், ப்ரொடியூசரை பிச்சுருவேன் நான். ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள்.
இப்போ உங்களுடைய அடுத்த படம் என்ன மாதிரி இந்தியாவில் என்ன செய்தி?
இப்போ அடுத்த படம் மூக்குத்தி அம்மன் 2, அப்புறம் ட்ரெயின், அப்புறம் முத்து என்ற காட்டான், அது விஜய் சேதுபதியோடது.
ம் ம் ஓகே.
இப்படி நிறையா இருக்குது.
விஜய் சார்.
ஓகே ஓகே, thank you.
அப்போ தளபதி நடிக்காவிட்டது உங்களுக்கு என்ன மாதிரி? அதை பற்றி எனக்கு தளபதி அரசியல் இருக்கிறாங்க பற்றி.
இல்லை, அவர் அரசியலுக்கு வர்றாரு, வரட்டும், நல்ல விஷயந்தான்.
ஆ,
யார்?
தளபதி முதல்வர் ஆகிறார்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
நாலேஜ் இல்லை, நான் நிறைய படம் பார்த்ததில்லை.
ம்
ஸோ இனிமேல் எல்லாம் பார்க்க ஆசைப்பட்றேன். படம் நண்பர்களாக எடுத்திருக்காங்க, சந்தோஷமாக இருக்குது. படம் நல்லா வரணும்னு ஆசைப்பட்றேன்.
Okay.
Thank you.
Thanks.
அவர்கிட்ட.
Yeah.